ச முதல் சௌ வரையிலான உயிர்மெய் எழுத்துச் சொற்கள். ச சணல், ச சக்கரம், ச சர்க்கரை, ச சல்லடை. ச சாம்பல், ச சாலை, ச சாம்பிராணி, ச சாக்கடை. சி சிறுத்தை, சி சிலந்தி, சி சிலம்பம், சி சிங்கம். சி சீத்தாப்பழம், சி சீப்பு, சி சீருடை, சி சீரகம். சு சுக்கு, சு சுண்டல், சு சுறாமீன், சு சுரக்காய். சூ சூரியன், சு சூடம், சு சூரியகாந்தி பூ, சு சூறாவளி. செ செவ்வந்தி பூ, செ செவ்வகம், செ செடி, செ செங்கல். சே சேவல், சே சேப்பக்கிழங்கு, சே சேறு, சே சேனைக்கிழங்கு. சை இசை, சை பச்சைக்கிளி, சை மணி ஓசை, சை தோசை. சோ சொம்பு, சோ சொட்டு மருந்து, சோ சொட்டு நீர், சோ சொல். சோ சோளம், சோ சோம்பு, சோ சோப்பு, சோ பூஞ்சோலை. சௌ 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 சௌபாக்கியம், சௌ சௌகரியம், சௌ சவ்வு மிட்டாய். Thank you for watching. For more videos, subscribe to my channel.